பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் இன்னலே. பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் இன்னலே. என்று மாறும் எந்த துயரம் என்றே மனமும் ஏங்குகையில், என்று மாறும் எந்த துயரம் என்றே மனமும் ஏங்குகையில், மாறாவின் நீரை மதுரமாய் மாற்றி, மாறாவின் நீரை மதுரமாய் மாற்றி மகிழ்வித்த மகிபனையே பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் இன்னலே. பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் இன்னலே. அலையலையாய் துன்பம் சூழ்ந்து நிலை கலங்கி ஆழ்த்துகையில், அலையலையாய் துன்பம் சூழ்ந்து நிலை கலங்கி ஆழ்த்துகையில், அலைக்கடல் தடுத்து நடுவழி விடுத்து, அலைக்கடல் தடுத்து நடுவழி விடுத்து நடத்தியே சென்ற கர்த்தரை பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் இன்னலே. பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் இன்னலே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி. இந்த அதிகாலை பொழுதுல உங்களுடைய பாதத்தில் நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உம்மை பாடி துதித்து ஆராதிக்க கிருபையை தாருங்கப்பா. ஒரு நன்றி நிறைந்த இருதயத்தை தாங்க. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை மாத்திரம் அறிந்து முன்னேறி செல்ல கிருபையை கொடுங்க ராஜா. இந்த நாளிலே வேத வசனங்களின் வெளிச்சத்திலே எங்களை நடத்தி சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நிறுத்துங்க. எங்களோடு தங்கி இருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் ஆவிக்குரிய பூமிக்குரிய வறட்சி மாறும் என்கிற தலைப்பில் தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக சில வசனங்களை நாம் இன்று வாசிக்கலாம்.
நியாயாதிபதிகள் 1:12-15 வசனங்கள். அப்பொழுது காலேப் கீரியாத்செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்றான். அப்பொழுது காலேபுடைய தம்பியாகிய கேனாசின் குமாரன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தியாகிய அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும் போது இந்த அக்சாள் அந்த ஒத்னியேலுக்கு விவாகம் பண்ணி கொடுக்கப்பட்ட போது அவள் அறிந்தது என்ன? தகப்பனிடத்தில் கேட்க வேண்டும் என்பதை அறிந்திருந்தாள். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது? ஒரு வனாந்திரத்தை போன்றது என்பதை அவள் அறிந்து அவள் தன் தகப்பனிடத்தில் கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்கும்படிக்கு அவளுடைய கணவனின் உத்தரவை கேட்டுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இறங்கி வரும்போது தகப்பனுடைய உள்ளம் தன்னுடைய மகளை அங்கீகரிக்கிறது, அரவணைக்கின்றது. காலேப் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும்? அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். இப்போ இன்றைக்கு அந்த மகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமானது என்பதை அவங்க அறிந்திருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு முழுமையாக இது போதும் என்று சொல்வதற்கு அல்லாதபடிக்கே, எனக்கு கொடுக்கப்பட்டது வறட்சியான நிலம், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். இப்போ நீர்ப்பாய்ச்சலான நிலங்கள் மீது அவளுடைய கண்கள் பதிக்கப்பட்டிருந்தது. ஒருவேளை அந்த மகிழ்ச்சியான சம்பவமாய் சில பேருக்கு திருமண நேரங்கள் இருக்கலாம். ஒருவேளை புரிந்து கொள்ள முடியாத நிலைமையிலேயே அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளாக ஒரு சிலர் பிரவேசித்திருக்க கூடும். ஆனாலும் அந்த சூழ்நிலைகளை அப்படியே அங்கீகரித்து கொள்ளாதபடிக்கு தன்னுடைய வறட்சியை அறிந்து அந்த வறட்சியை நீக்குவதற்கு தன் தகப்பனால் கூடும் என்பதை அறிந்திருந்து தன் தகப்பனிடத்தில் எனக்கும் ஒரு பங்கு தாரும், அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டு காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். இன்றைக்கு ஆவிக்குரிய வறட்சியும் உண்டு, பூமிக்குரிய வறட்சியும் உண்டு. இந்த கடைசி கொடிய காலங்களிலே நாம் பார்க்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் அறிய வேண்டியது என்ன? அநேகம் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் ஆவிக்குரிய வறட்சியை சந்தித்து கொண்டு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எதில் வறட்சி என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஏன் இந்த சமாதான குறைவுகள், இத்தனை ஏன் வேதனைகள், எதற்கு இன்னும் ஜெபம் கிடைக்கப்படாத சூழ்நிலைகள், எதற்கு சமாதானமற்ற சூழ்நிலைகள்? கிறிஸ்துவ குடும்பங்களாக நன்றாக அஸ்திபாரம் போடப்பட்ட குடும்பங்களிலே ஏன் புயல் வீசுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வறட்சியை நீக்குவதற்கு கர்த்தரின் துணையை நாட வேண்டும். சங்கீதம் 63:8 வசனங்கள் சொல்லுகிறது, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். எதற்காக தேடுகிறேன்? என் இருதயம் வறண்டு போய் காணப்படுகிறது, விடாய்த்து போய் காணப்படுகிறது, தண்ணீர் அச்சதுமாக காணப்படுகிறது. ஆனால் இதில் இருந்து என் ஆத்துமா உங்க மேலே தாகம் கொள்ளுகிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் நான் கண்டேன். இன்று ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமை உபாச ஜெபத்துக்கு போகிற சில நாடுகளிலே ஆராதனை செய்வதற்கு இந்த நாள் குறிப்பிடப்பட்டு இருக்கிறதே, அதற்கு செல்லுகிற உங்களுக்கு எந்த ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது, மனதில் பாரம் இருக்கிறது? வசனம் சொல்லுகிறது போல பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாய் இருந்தேன். உசியா ராஜா மரிக்க வேண்டும். ஆண்டவரை உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் என் கண்கள் காண வேண்டும். அவரது வார்த்தைகளால் நான் நிரப்பப்பட வேண்டும். அவரது பரிசுத்தத்திற்கு பங்காளியாக வேண்டும் என்றெல்லாம் தாகம் காணப்படுகிறதா? அல்லது அதிகாலையில் எழும்பி தேவனை நோக்கி பார்க்கிற நமக்குள் இந்த தாகம் பெருகுகிறதா? இரவெல்லாம் தூங்க முடியாது என்று நினைத்த அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, படுக்கையை கண்ணீரால் நனைத்தேன் என்று சொல்லி, ஆனாலும் உறங்க வைத்தார்ல. துன்மார்க்கனுக்கு தான் சமாதானம் இல்லை, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். கொஞ்ச நேரம் உறங்கினாலும் அந்த நேரத்தை முழுமையாய் உறங்கி முழுமையாய் உற்சாகமாய் எழும்பும்படி கர்த்தர் உதவி செய்து இருக்கிறாரே. நான் என்ன செய்வேன்? என் ஜீவன் இருக்கிற வரைக்கும் உம்மை துதிப்பேன், உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். யாராவது இதை பறிக்க முடியுமா? நம்மை விட்டு நாம விலகி போனா தான் தேவனை துதிக்க முடியாமல் இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது 5ஆம் வசனம், நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். ஆத்துமாவுக்கு அதிகாலையில் ஆகாரம் கொடுக்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும், கர்த்தரின் சத்தத்தை கண்டுபிடிக்க வேண்டும், அந்த ஆகாரத்தை உட்கொள்ள வேண்டும். தனி ஜெபத்தில் ஒரு கணவன் தனியா, மனைவி தனியா, பிள்ளைகள் தனியா, பெற்றோர் தனியா, அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தேவ சமூகத்தை விசேஷித்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த ஆத்துமாவுக்கு வசனம் என்கிற மன்னா, வார்த்தை என்கிற மன்னா, கர்த்தருடைய வெளிப்பாடு என்கிற மன்னா உள்ள போய் மற்றவர்களெல்லாம் உறங்கி கொண்டு இருக்கிற நேரத்தில் நமது வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் கர்த்தரை துதிக்கும். ஏன்னா அதிகாலையில் கேட்ட சத்தம் அப்படிப்பட்டது. உன் ஆவிக்குரிய உன் பூமிக்குரிய வறட்சி மாறும் என்று கர்த்தருடைய சத்தம் அவ்வளவு வல்லமை உள்ளது. 6ஆம் வசனம் சொல்லு, படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராஜாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். சில நேரம் அந்த அசதியாக நம்ம படுத்து உறங்கினாலும் இந்த நாள் எதற்காக இரவு நேரத்தில் ஜெபிக்கணும் நான் நினைத்தேன் என்று நினைக்கும் போது உடனேயே ராஜாமங்களில் கர்த்தரை தியானிக்கிற, அவர் நாமத்தை தியானிக்கிற, அவரது வார்த்தையை தியானிக்கிற ஒரு அறிவு நமக்குள் வருகிறது. கர்த்தரை வார்த்தையை சொல்ல, நீர் எனக்கு துணையாயிருந்ததினால். ஒருவேளை தாவீது தன் வனாந்திர வாழ்க்கையில தன்னோடு இரவு நேரங்களில் அனைவரும் தன் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்தது இல்லை. அவர் எப்படி இருந்தாரா? கர்த்தருடைய துணையோடு அவரது செட்டைகளின் நிழலிலே களி கூர்ந்து கொண்டிருந்தாரா. என் ஆத்துமாவை தொடர்ந்து பற்றி கொண்டு இருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. இன்னைக்கு இந்த அறிவு, இந்த ஒரு செழுமை எல்லாரிடத்துலையும் காணப்படுமானா, தேசத்தின் எல்லா இடங்களையும், உலக நாடுகளின் எல்லா பகுதிகளையும், எல்லா ஊழிய காலத்திலையும், எல்லா விசுவாசிகளிடத்திலையும் காணப்படுமானா எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஆதி அப்போஸ்தலர்களைப் போல மகிழ்ச்சி உள்ளவர்களாக காணப்பட்டு அநேகர் இந்த மகிழ்ச்சியின் தேவன், இந்த சமாதானத்தை தருகிற, சந்தோஷத்தை தருகிற, பலனை தருகிற, ஆலோசனையை தருகிற, தப்புவிக்கின்ற, தாங்குகின்ற தேவனிடத்துல இழுத்து கொண்டு வந்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கு அந்த அறிவை தடை செய்வது எது? எபிரேயர் 1:17-19 வசனங்கள் சொல்லுகிறது, அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். ஏன் பிரகாசமுள்ள மனக்கண்கள் தேவை? முந்தின பகுதியை நாம் வாசிக்கும் போது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர். இதையே நம்ம அறிந்து கொள்றதுக்கு நிறைய பேருக்கு இந்த லைட் இல்லை, அந்த வெளிச்சம் இல்லவே இல்லை. ஏதோ இயேசு கிறிஸ்து என்று சொல்லி எல்லாரை போல இவர் 30 முக்கோடி தேவர்களில் தேவதைகளில் ஒருவர் என்று நினைத்து கொள்ளுகிறாங்க. அப்படி இல்லை, அவர் மகிமையின் தேவன், மகிமையின் பிதா, இயேசு கிறிஸ்துவின் தேவன். இதை அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று. அந்த ஆவியை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறோமா? நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்று அறிந்திருக்கிறோமா? பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இப்படிப்பட்டது என்பதை அறிந்திருக்கிறோமா? தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படி விசுவாசிகளாக நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்று அறியக்கூடிய அறிவு நமக்குள்ளே இருக்குதா? அது இல்லைன்னா நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். நம் தேசத்தின் கண்கள், உலக நாடுகளின் பிள்ளைகளுடைய கண்கள், நம் சொந்த குடும்பத்தினருடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்போது இன்றைக்கு இப்படி அந்த அறிவு இல்லாததுனால சோர்ந்து போகிறோம். என் குடும்பமே என்னை இப்படி பேசிருச்சே, என் பிள்ளைகள், உங்களுடைய கணவன், உங்களுடைய சொந்த ஜனம், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஒருவேளை ஊழியர்கள், உங்களால் ஊழியத்திலே ஆசீர்வாதம் பெறுகிற பிள்ளைகளே பேசிட்டாங்கன்னு கவலைப்படுறீங்களோ? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவர்களுக்கு என்ன இல்லை, பிரகாசமுள்ள மனக்கண்கள் இல்லை, வேண்டிக்கொள் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 63 கூட நம்ம வாசிக்கும் போது எத்தனை எதிர்ப்பு வந்தா என்ன, எத்தனை பெரிய நன்மைகள் வந்தா என்ன, எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தா என்ன, பற்றாக்குறைகள் வந்தா என்ன, எனக்கு நாள்தோறும் கிருபை உண்டு, நாள்தோறும் கிருபை உண்டு. அந்த கிருபை என்னை பாதுகாக்க, அந்த கிருபை என்னை உயர்த்த, அந்த கிருபை என்னை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கும், அந்த கிருபை எனக்கு ஞானத்தை கொடுத்து போதிக்கும் என்கிறது நம்பிக்கை அவருக்கு இருந்தது. 63:8 கூட நம்ம வாசிக்கும் போது பாருங்க, ஆண்டவருடைய அன்பை அறிகிற ஒரு அறிவு இருந்துச்சுன்னா உலகமே கைவிட்டாலும் என்னை கர்த்தருடைய மார்பு எனக்காக காத்திருக்கிறது. பிளக்கப்பட்ட விழாவிலிருந்து இரத்தமும் நீரும் வழிந்தோட சொட்ட சொட்ட அந்த காயங்கள் அவைகளோடு என்னை அணைத்து கொள்ளுகிற இயேசு இருக்கிறார் என்கின்ற ஒரு அறிவு வரும். அந்த நேரம் நம் வாழ்க்கை எப்படியாய் மாறும்? ஏசாயா 35:1 சொல்லுகிறது, உன் வனாந்திரம் வறண்ட நிலம் மகிழ்ச்சி அடையும். கர்த்தருடைய அரவணைப்பை போல ஒரு அரவணைப்பு இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. ஆண்டவர் அரவணைத்து கொள்ளும் போது நம் வனாந்திரங்கள் மாறும், வறண்ட நிலம் மாறும். நாம் அநேகருக்கு முன்பாக புதுமையானவர்களாய் மாற்றப்படுவோம். வனாந்திரத்திலே தன் நேசர் மீது சாய்ந்து கொண்டு சார்ந்து கொண்டு வருகிற இவள் யார் என்று சொல்லுகிற அற்புத சாட்சிகள் உங்களையும் என்னையும் குறித்து உண்டாகும். கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். அக்சாள் கண்டு கொண்டதுனால தான் ஆசீர்வாதம். எனக்கு இருக்கிறது வறண்ட நிலம், வயல்வெளி வேண்டும் நான் வாழ்ந்து சுகித்திருப்பதற்கு என்று சொல்லி அந்த அறிவு, அந்த ஞானம் நமக்கு தேவை. அநேகர் இந்த ஞானம் அறிவு இல்லாமல் ஏதோ சம்பாதிச்சோம், சாப்பிட்டோம், அனுபவிச்சோம், போயிட்டோம். ஆனால் ஒரு நாள் அந்த சம்பாத்தியம் நின்று போகும்போது என்ன நடக்கும்? தேவைகள் பெருகும்போது என்ன நடக்கும்? யோசித்து பார்க்கிற கிருபை இருந்தால் என் ஆவிக்குரிய பூமிக்குரிய வறட்சி நிலைமைகளை மாற்றும் என்று சொல்லி கேட்கிற அறிவு இருக்கும். தேவனை அண்டிக் கொள்ளுகிற கிருபை இருக்கும். இன்னமும் நம்பிக்கை உண்டு என்று சொல்லுகிற அனுபவங்கள் இருக்கும். சங்கீதம் 143:6-12 கூட நாம் வாசிக்கும் போது இதில் நம்ம வாசிக்கிறோம், என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன். வறண்ட நிலத்தை போல ஆத்துமாவில் ஒரு தாகம்தான் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய நல்ல ஒரு சிம்டம், அடையாளம். எப்போ ஆத்துமாவில் தாகம் இல்லை, வாஞ்சை இல்லை, ஜெபம் பண்ண, வேதம் வாசிக்க, ஆலயத்திற்கு போக, வார்த்தையின்படி வாழ, ஊழியம் செய்ய எப்போ வாஞ்சை இல்லையோ அந்த ஆத்மா செத்து போன ஆத்மா. அந்த ஆத்மா எப்படி அது பலனிழந்து காணப்படுதோ அவர்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளும் அவ்வளோதான் கிடைக்கும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தாவே சீக்கிரமாக எனக்கு செவி கொடும், என் ஆவி தொய்ந்து போகிறது. முறிந்த ஆவியை யாராலையும் தாங்க முடியாது. வசனம் சொல்லுகிறது, நான் குழியில இறங்குனுக்கு ஒப்பாகாதபடிக்கு உங்கள் முகத்தை காண செய்யும் ஆண்டவரே, உமது கிருபையை நம்பி இந்த அதிகாலையில் வந்திருக்கிறேனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்ளுகிறேன். ஏன்னா இந்த வருஷ வாக்குத்தத்தமே கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். வந்துவிட்ட ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதுல போதி தரலுங்க, பேசுங்க, செமையான வழியில நடத்துங்க, உங்க நாமத்தை நிமித்தம் என்னை உயிர்ப்பியுங்க. சில பேர் ஆலயத்துக்கு போனால் தான் உயிர்ப்பிக்கப்படுவாங்க. ஏன்னா சுற்றிலும் நெகட்டிவான பீப்புள், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிரான பீப்புள் அவங்க சூழ்ந்து இருக்கும்போது அவர்கள் எப்படி இருக்கலாம்? அன்னாளை போல கருத்தோடு இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல போய் தான் நான் உயிர்ப்பிக்கப்பட முடியும். உங்கள் வார்த்தைகளை கொண்டு என்னோடு பேசுங்க. உங்கள் நீதியின்படி என் ஆத்துமாவுக்கு வீட்டுக்கு போனால் நெருக்கம், சபைக்கு போனால் நெருக்கம், வேலை செய்கிற ஸ்தலத்துக்கு போனால் நெருக்கம், அவைகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும். உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்துமாவை ஒடுக்குகிறவர்களை சங்காரம் பண்ணும். ஆத்துமா அறிவிச்சு இருப்பது நல்லதல்ல. ஆத்தும நேச நம்முடைய ஆண்டவர். சரீரத்தை அல்ல, அதனுடைய அழகை அல்ல, படிப்பை அல்ல, அறிவை அல்ல, இளமையை அல்ல, வேற பேர்ப்புகள் எதையும் அல்ல, நம்ம ஆத்துமாவை சிநேகிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 107 33 முதல் 38 வசனங்கள் கூட வாசித்துக் கொள்ளுங்க. அதில் சொல்லப்பட்டிருக்கு, அவர் நினைத்தார்னா ஆறுகளை அவாந்தர வெளியாக மாற்ற முடியும், நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக. ஏன் எப்படி மாறும்னா, குடிகள் பொல்லாப்பு செய்யும் போது அந்த சோதோம் கொமோரா அழிக்கப்பட்டது. எதற்காக? பாவம் பெருகி போனது. பாவம் பெருகுனா தேவ கோபம் இறங்கிரும். அதனால தான் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும் இல்லை, அந்த ஒருத்தருடைய ஜெபத்தினால இரக்கம் பெறுகிற பிள்ளைகளுக்கும் தனியாக ஆத்துமா இருக்குது. அந்த ஆத்துமா எப்படி இருக்குதோ அது பொறுத்து தான் பரலோகம். ஒரு தாயை பொறுத்து, தகப்பனை பொறுத்து பிள்ளைகள் வர முடியாது. ஒரு மனைவியை பொறுத்து, ஒரு கணவனை பொறுத்து மற்ற பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளாக அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது, தேவனுடைய வருகைக்கு போக முடியாது. ஆத்மா பிரிந்து ஒருவேளை நம்ம மரித்து போனால் அங்கே போக முடியாது, பரலோகத்துக்கு போக முடியாது. ஏன்னா ஏத வறட்சி, குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் செழிப்பான தேசம் உவர் நிலமாக மாறுகிறது. அவர் அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாக, வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக மாற்றி பசியுள்ளவர்கள் தாகமுள்ளவர்களை குடியேற்றி. இதை நான் சொல்லும்போது, பிள்ளை பெறாத மலடியே, கர்ப்பவேதனை படாதவளை மகிழ்ந்து களி கூறு. வாழ்க்கை பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கலும் அநாத ஸ்திரீக்கு அநேக பிள்ளைகள் உண்டு, உன் தரிசனத்தை மட்டும் விரிவாக்கிக்கொள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அங்கு அவர்களை குடியேற்றி நகரத்தை கட்டி வயல்களை உண்டாக்கி விதைத்து அவங்க வாழ்ந்து சுகித்திருக்க ஆரம்பிப்பாங்களா. எவ்வளோ நல்ல தேவன், நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகின்ற தேவன். லூக்கா 18:18 முதல் வாசிக்கும்போது இந்த இடத்துல ஒரு தலைவன் வந்து கேட்குறான், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள ஆசை இருக்கு, ஆனால் இதை விட்டுட்டு வாப்பா, உன் இருதயமெல்லாம் பணத்து மேலே இருக்குது, ஐஸ்வர்யத்து மேலே இருக்குது, வேலை மேலே இருக்குது, வருமானத்து மேலே இருக்குது, ஆஃபீஸர்ஸ் மேலே இருக்குது, இதை விட்டுட்டு என்கிட்ட வான்னு சொன்னால் அவனுக்கு இருதயம் இல்லை, வெளியே போயிட்டான். நம்ம நினைச்சு பார்க்கணும், எல்லா அதிகாரம் ஆண்டவர் வச்சுக்கிறாரு. 1 நாளாகமம் 29:12, ஐஸ்வர்யமும் கனமும் யாற்றிருந்து தான் வரணும்? கர்த்தற்றிருந்து வரணும். அதுதான் என்னுடைய வறட்சியை தீர்க்க முடியும். அப்போ தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், பூமி அது நிறைவு எல்லாம் கர்த்தருடையது, ஆளுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவம் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் என் உம்மாலே ஆகும், உம் கரத்தினால் ஆகும். அதனால தான் அந்த கரத்தில் அடங்கி இருக்கணும். கரத்தில் கல்யாணம் முடிகிற வரைக்கும் பெற்றோருடைய கரத்தில் பிள்ளைகள் அடங்கி இருக்க வேண்டும். கல்யாணம் முடித்த பிறகு தேவனுடைய கரத்தில் ஒரு கணவன் மனைவி அடங்கி இருக்க வேண்டும். அப்போதான் அந்த பிள்ளைகளும் அடங்கி வாழுவாங்க, அவளை வாழ்க்கை செழிப்பாக மாறும். ஓசியா 4:6 சொல்லுகிறது, என் ஜனங்களுக்கு அறிவில்லை, அதான் சங்காரம் ஆகுறாங்க, அதான் என்னை தேடாமல் இருக்கிறாங்க. உங்கள் மனசு எப்படி இருக்குது யோசித்து பாருங்க. வசனம் சொல்லுது, நீ அறிவை வெறுத்தாய். அறிவு, ஞானம், புத்தி எல்லா பொக்கிஷம் அடங்கிய வேத வசனத்தை வெறுத்தாய். நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்னு சொல்றார். பிள்ளைகளை நேசிக்காத தாய் தகப்பன் இருக்க முடியாது. ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இல்லாத பெற்றோர் கூட நான் அனுபவிச்ச கஷ்டம் ஏன் பிள்ளை படக்கூடாது என்று தான் நினைப்பீங்க. வசனம் சொல்லுது 1 ராஜாக்கள் 17 ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை, சாரிபாத்து விதவைக்கு விறகு பொறுக்கும் போதே இன்னைக்கு சாப்பிடுவேன், நாளைக்கு சாவேன், நாளைக்கு இல்லை, வருமானம் இல்லை, ஒன்றும் இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை. அந்த இடத்துக்கு தேவன் ஒரு தேவ மனிதனை அனுப்புகிறார், எலியாவை அனுப்புகிறார். அவன் சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, கொஞ்சம் அடையை கொண்டு வா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வா.
அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தை கொண்டு வா. அவர் சொல்கிறார், தன் நம்பிக்கை இல்லாத நிலைமை, செத்து போக போகிறோம், இன்னைக்கு இருக்குது எனக்கு என் பிள்ளைக்கும். ஆனால் எலியா சொல்கிறார், பயப்படாத, எனக்கு முதல் அடைய கொண்டு வா, உன்னுடைய களஞ்சியங்களை நிறைத்து மறுபடி பஞ்சமெல்லாம் தீர காலம் வரைக்கும் நீ நல்லா சாப்பிடுவ. அப்படியே செய்தார் ஆண்டவர். இப்போ இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? கர்த்தரை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், ஆசீர்வதிப்பார். வறட்சியை கண்டுபிடிங்க. நான் கண்டுபிடிக்கிறேன், ஒவ்வொரு நாளும் கண்டுபிடிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையின் வறட்சி, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் வறட்சி எத்தகையதாக இருக்கிறது, ஊழியத்தின் வறட்சி எப்படி இருக்கிறது. ஒருத்தருக்காக ஜெபிக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையின் வறட்சி எது, அவங்க எப்படிப்பட்ட செழிப்பை சுதந்திரிக்க வேண்டியவங்க கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். உங்களுக்கு அதே மாதிரி வெளிப்பாடுகளை கொடுப்பார். தேசத்தின் எந்த பகுதியில் இருக்கிறீங்களோ, உலக நாடுகளின் எந்த பகுதிகளில் இருக்கிறீங்களோ, இந்த சத்தம் கேட்குற உங்கள் வாழ்க்கையை மாத்துறதுக்கு தான் சொல்கிறாரு. அந்த அக்சாளை போல உங்களுக்கு கண்கள் திறக்கப்படணும், ஞானம் வேணும். கேட்கிறத கேட்கிற சமயத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளணும், தள்ளி போடக்கூடாது. உங்கள் ஞானத்தில் நினச்சிக்கிட்டு இது எப்படியாகும் நினைக்காதீங்க. மரியாள் ஒப்பு கொடுத்தது போல தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து மகிழ்ச்சியோடு துதிங்க, ஆராதிங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றுவேன்னு சொல்கிறாரு. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவன் இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். இன்னைக்கு எப்பக்கமும் நெருக்கப்பட்ட நிலைமையில, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில, எத்தனையோ ஆவிக்குரிய வாழ்க்கையில கொடி கட்டி பறந்த பிள்ளைகள் இன்னைக்கு ஆத்துமாவில் முறிவை சந்தித்து முறிந்த ஆவியை உடையவர்களாக இருக்கிறாங்களா? இந்த சத்தம் கேட்கும்போது, அவர்களை ஒப்பு கொடுக்கும் போது, கர்த்தாவே நீர் அணைத்து கொள்ளும் நிணத்தையும் ஆண்டவரே தகப்பனே அப்பாவை துதிக்கிறோம். நிணத்தை உண்டது போல ஆண்டவரே கொழுப்பை உண்டது போல அவருடைய ஆத்துமாவை கெம்பீரிக்க பண்ணும் உற்சாக ஆவியை தாரும். உங்கள் போதனைகளால் நிரப்புவீராக. வழி நடத்துக தகப்பனே. நான் கர்த்தர், எனக்கு காத்தீர்கள், ஒரு போது வெக்கப்பட்டு போவதில்லைன்னு சொன்னீர். உபவாசத்தோடு ஜெபத்தோடு ஆத்துமாவை ஒடுக்கி ஆராய்ந்து பார்த்து சுத்திகரித்து கொண்டு இன்று தேவ சமூகத்துக்கு செல்லுகிற பிள்ளைகள் மீது கிருபையாயிரும். அவளோடு பேசியிருக்கிறீரே, இன்னமும் என்னை உயிர்ப்பியும் வார்த்தைகளால், உயிர்ப்பிக்கும் வார்த்தைகளால் என்னை சந்தியும் என்று சொல்லி, குடும்பத்தில் அப்படி சூழ்நிலை இல்லை, என்னை என்கரேஜ் பண்ண ஆள் இல்லை, நான் ஆலயத்துக்கு போகிறேன், என்னோடு பேசும், என்னை உயிர்ப்பியும் என்று கதறிக்கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை உயிர்ப்பிப்பீராக. இல்லை வறண்ட பகுதிகளை பார்த்து பார்த்து துடித்து போகிற பிள்ளைகள் ஆவிக்குரிய பூமிக்குரிய செழிப்புகளை கண்டு மகிழ்ச்சியோடும் துதியை சொல்ல கிருபை தாரும், ஆசீர்வதியும். இந்நாள் முழுதும் கிருபை விலகாதிருப்பதாக. பாதுகாத்து கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.